வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில சில நேரங்கள்ல கஷ்டப்படுறோம் இல்லையா? ஆனா அந்த துன்பத்துக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
இன்னைக்கு நாம Byron Katie அப்படிங்கிறவங்களோட அனுபவம், அப்புறம் அவங்க உருவாக்குன The Work, ஒரு சுய விசாரணை முறை, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
Jay Shetty கூட கேட்டி பேசின உரையாடல்ல இருந்து சில முக்கிய விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறோம்.
கண்டிப்பா. கேட்டியோட அடிப்படையான ஒரு கண்டுபிடிப்பு என்னன்னா, நம்மளோட துன்பத்துக்கு காரணம் வெளியே நடக்கிற சம்பவங்கள் இல்ல.
ஓ, அப்போ
அது வந்து அந்த சம்பவங்களை பத்தி நாம வச்சிருக்கிற எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை நாம அப்படியே கேள்வி கேட்காம நம்பிடுறது தான் பிரச்சனை.
இது கேட்க கொஞ்சம் தத்துவ மாதிரி இருக்கே.
இருக்கலாம். ஆனா இது கேட்டியோட வாழ்க்கையே மாத்தின ஒரு அனுபவத்திலிருந்து வந்தது. ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம்.
அந்த அனுபவம், ஆமா, நான் படிச்சிருக்கேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கேட்டி கிட்டத்தட்ட பத்து வருஷம் பயங்கர மன அழுத்தத்துல இருந்தாங்களாம்.
ஆமா, ரொம்ப தீவிரமா.
தன்னைத்தானே வெறுக்கிற எண்ணங்கள் எந்த அளவுக்குன்னா தனக்கு படுக்க கூட தகுதி இல்லைன்னு நினைச்சி தரையில படுத்திருந்தாங்களாம்.
ம் கற்பனை பண்ணி பாருங்க.
அப்படி ஒரு நாள் காலையில ஒரு கரப்பாம்பூச்சி அவங்க கால்ல ஏறினப்போ திடீர்னு அந்த நொடியில அவங்களோட எல்லா கஷ்டமும் மாயமா மறைஞ்சிடுச்சாம்.
ஆமா, அந்த வெறுமை, அந்த அமைதி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உண்மையை உணர்த்துச்சு.
என்ன அது?
நான் என் எண்ணங்களை நம்பும்போது கஷ்டப்படுறேன், அந்த எண்ணங்கள் இல்லாம நான் யாரு? இந்த ஒரு இந்த ஒரு புரிதல் தான் The Work முறைக்கு அடித்தளம்.
வாவ்.
அங்கிருந்து தான் அந்த நாலு கேள்விகள் வந்துச்சு. நம்ம மனசுக்குள்ள கஷ்டம் தர்ற எண்ணங்களை அடையாளம் கண்டு அதை நாமளே கேள்வி கேட்கிற ஒரு வழி இது.
சரி, அப்போ இந்த முறை எப்படி வேலை செய்யுது? நம்மளோட டென்ஷன், கோபம், பயம் இது எல்லாம் ஹேண்டில் பண்ண இது எப்படி உதவும்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
பார்க்கலாம். நீங்களும் இதை எப்படி உங்க வாழ்க்கையில யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
மொத விஷயம், துன்பத்தோட மூலம் எதுன்னு சொன்னீங்க.
அது வந்து நம்ம மனசுல ஓடுற நாம சரிபார்க்காத எண்ணங்கள் தான். உதாரணத்துக்கு, என்னை யாருக்குமே பிடிக்கல, ஏதோ கெட்டது நடக்கப் போகுது, அவர் அப்படி செஞ்சிருக்க கூடாது.
ஆமா, இந்த மாதிரி நிறைய தோணும்.
இந்த மாதிரி எண்ணங்களை நம்ம உண்மைன்னு நம்ப ஆரம்பிக்கும் போதுதான் அங்கதான் சிக்கல் ஆரம்பிக்குது. அந்த நம்பிக்கை தான் நமக்குள்ள கோபம், வருத்தம்னு உணர்ச்சியா மாறுது.
சரி, அப்படி ஒரு கஷ்டமான எண்ணத்தை எடுத்துக்கிட்டு கேட்டி சொல்ற அந்த நாலு கேள்விகளை கேட்கணும், அப்படிதானே? மொத கேள்வி என்ன?
மொத கேள்வி, இது உண்மையா?
Is it true?
இது உண்மையா?
சிம்பிளா இருக்கே.
ஆமா, சிம்பிளா தான் இருக்கும். ஆனா பல சமயம் நாம நம்புற விஷயம் உண்மையிலேயே நூறு சதவீதம் உண்மையான்னு யோசிச்சாலே ஒரு தெளிவு கிடைக்கும். சும்மா ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சா போதும்.
ஓகே, அடுத்தது?
ரெண்டாவது கேள்வி இன்னும் ஆழமானது. இது முற்றிலும் உண்மைன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
Can you absolutely know that it's true?
ம் இது கொஞ்சம் கஷ்டம். எப்படி எதையும் நூறு சதவீதம் உறுதியா சொல்றது?
அங்கதான் விஷயமே இருக்கு. நம்மளோட பல நம்பிக்கைகள் வந்து நம்மளோட பார்வை, நம்மளோட அனுமானம், அது முழுமையான உண்மை கிடையாது.
சரிதான். மூணாவது கேள்வி.
மூணாவது,
அந்த எண்ணத்தை நம்பும்போது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, என்ன நடக்குது?
How do you react? What happens when you believe that thought?
ஓ, அப்ப நம்ம ரியாக்ஷனை கவனிக்கணும்.
ஆமா, அந்த எண்ணம் மனசுல ஓடும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கோபம் வருதா? வருத்தமா இருக்கா? இல்ல யாரையாவது தவிர்க்கிறீங்களா? என்ன செய்றீங்க? இத கவனிக்கணும்.
சரி, நாலாவது கேள்வி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லுங்க.
அந்த எண்ணம் இல்லாம நீங்க யாரா இருப்பீங்க? Who would you be without the thought?
அதாவது அந்த எண்ணமே உங்க மனசுல இல்லைன்னா அந்த சூழ்நிலையில உங்க அனுபவம் எப்படி இருந்திருக்கும்? இது ஒரு ஒரு புதிய கதவை திறக்கிற மாதிரி இல்ல?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த விடுதலையை உணர்ற இடம். இந்த நாலு கேள்விகளுக்கு அப்புறம் வர்றதுதான் எண்ணங்களை திருப்புதல், அதாவது டேர்ன் அரவுண்ட்ஸ்.
டேர்ன் அரவுண்ட்ஸ் அப்படின்னா?
நீங்க முதல்ல எழுதுனீங்கல்ல ஒரு கஷ்டமான எண்ணம், அதுக்கு நேர் எதிரான அல்லது வேற கோணத்துல இருக்கிற வாக்கியங்களை உருவாக்கி பார்க்கணும்.
ஆமா.
அது எப்படி உங்க சூழ்நிலைக்கு உண்மையா இருக்க முடியும்னு ஆராயணும்.
உதாரணம் சொல்லுங்களேன்.
சரி, இப்போ என் மேலதிகாரி என் வேலைய மதிக்கிறதே இல்ல அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
அதுக்கு திருப்பங்கள் எப்படி இருக்கலாம்னா, ஒண்ணு, நான் என் மேலதிகாரியோட வேலைய மதிக்கிறது இல்ல.
ஓ, அப்படியா? இல்லனா நான் என் வேலையை மதிக்கிறது இல்ல, அல்லது ஒருவேளை என் மேலதிகாரி என் வேலையை மதிக்கிறார். இதுக்கும் சில உதாரணங்கள் இருக்கலாம்.
ஆனா இது சும்மா நம்மள நாமே சமாதானப்படுத்திக்கிற மாதிரி இல்லையா? இல்லாத ஒண்ண இருக்குன்னு நம்புறதா?
இல்ல இல்ல, நல்ல கேள்வி இது. இது வந்து ஒரு நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு இன்னொன்னு புடிச்சுக்கிற விஷயம் இல்ல.
அப்புறம்?
சொல்லப்போனா ஒரே சூழ்நிலைக்குள்ள நிறைய உண்மைகள் இருக்கலாம், பல கோணங்கள் இருக்கலாம். அதை நம்ம பார்க்க முயற்சி பண்றோம். நம்மளோட முதல் எண்ணம் மட்டும்தான் நூறு சதவீதம் உண்மைங்கிற அந்த இறுக்கத்தை தளர்த்திக்கிறோம்.
புரியுது புரியுது. அதாவது வேற பார்வைகளையும் ஏத்துக்கு மனசை தயார்படுத்துறோம்.
ஆமா, இது நம்மள கற்பனை உலகத்துல இருந்து, அதாவது கடந்த காலம் எதிர்காலம் பத்தின பயங்கள்ல இருந்து நிகழ்கால யதார்த்தத்துக்கு கூட்டிட்டு வருது. கேட்டி சொல்ற மாதிரி நம்ம மன அழுத்தங்கள் பெரும்பாலும் பொய்ச் செய்திகள் மாதிரி தான்.
நிகழ்காலம்னு சொல்லும்போது கேட்டி சொல்ற இந்த மூணு வகை காரியங்கள் ஞாபகம் வருது. அது என்ன?
என்னோட வேலை, my business. ரெண்டு, உங்களோட வேலை, your business. மூணு, கடவுளோட வேலை, காட்ஸ் ரியாலிட்டிஸ் பிசினஸ்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
என்னோட வேலைனா என் எண்ணங்கள், என் உணர்வுகள், என் செயல்கள், நான் என்ன சாப்பிட்றேன், நான் எப்போ தூங்குறேன், இதெல்லாம்.
சரி.
உங்களோட வேலைன்னா நீங்க என்ன நினைக்கணும், நீங்க என்ன செய்யணும், நீங்க எப்படி இருக்கணும், இதெல்லாம் மத்தவங்களோட விஷயங்கள்.
ஓகே. மூணாவது?
கடவுளோட வேலைன்னா பூகம்பம், மழை, வெயில், பொருளாதாரம், கொரோனா, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத இயற்கையான விஷயங்கள்.
சரி.
இதுல என்ன விஷயம்? நாம எப்போ அடுத்தவங்களோட வேலையிலயோ அவங்க இப்படி இருக்கணும் அப்படி செய்யணும்னு நம்ம நினைக்கிறது, இல்ல கடவுளோட வேலையிலயோ ஏன் மழை பெய்யுது, ஏன் இப்படி ஆச்சுன்னு கவலைப்படுறதோ, மனசளவுல தலையிடுறோமோ, அப்போதான் நமக்கு கஷ்டம் வருது.
ஆமா இல்ல, நம்ம எவ்வளவு நேரத்தை மத்தவங்க என்ன செய்யணும்னு யோசிச்சு வீணடிக்கிறோம், இல்லனா நம்மால மாத்த முடியாத விஷயத்த நினைச்சு கவலைப்படுறோம்.
கரெக்ட். நம்ம வேலையில மட்டும் கவனம் வச்சா நாம ரொம்ப அமைதியா திறமையா இருக்கலாம்.
இது உறவுகளுக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. மத்தவங்கள பத்தி நாம வச்சிருக்கிற தீர்ப்புகளை, எண்ணங்களை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கும் நமக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி குறையுது. புரிதல் அதிகமாகுது, நெருக்கம் வருது.
சில பேரை பார்த்ததும் நமக்கு ஒரு ஈர்ப்பு வருதே, அது கூட இந்த மாதிரி கேள்வி கேட்கப்படாத எண்ணங்களால தானா? இவங்க நமக்கு சந்தோஷம் தருவாங்க அப்படின்னு.
ஆமாம், அதையும் கூட நாம கேள்வி கேட்கலாம். சரி, அப்போ இதை நடைமுறையில செய்யணும்னா என்ன பண்ணணும்னு சுருக்கமா சொல்லிடலாமா?
சொல்லுங்க.
முதல்ல உங்களை எது கஷ்டப்படுதுன்னு பாருங்க. கோபம், பயம், வருத்தம், அந்த உணர்ச்சிய கவனிங்க.
சரி.
அந்த உணர்ச்சிக்கு காரணமான எண்ணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை ஒரு வரியில எழுதுங்க. ஜட்ஜ்மெண்ட் ஷீட்னு கேத்தியோட வெப்சைட்ல கூட இருக்கு.
ஓகே, எழுதின பிறகு?
அந்த எண்ணத்தை எடுத்துக்கிட்டு அந்த நாலு கேள்விகளை கேளுங்க. இது உண்மையா? உறுதியா சொல்ல முடியுமா? இதை நம்பும்போது நான் எப்படி நடந்துக்கிறேன்? இது இல்லாம நான் யாரு?
ம், பொறுமையா கேட்கணும்.
ஆமா, பதிலுக்காக அவசரப்படாம அமைதியா இருந்து உள்ளிருந்து வர பதில கவனிக்கணும். கடைசியா அதுக்கான திருப்பங்களை கண்டுபிடிச்சு அது எப்படி உண்மையா இருக்க முடியும்னு சில உதாரணங்களை தேடணும். இது ஒரு தியானம் மாதிரி.
அப்போ மொத்தத்துல இந்த பயிற்சியோட நோக்கம் என்னன்னா, நம்ம எண்ணங்கள் வெறும் எண்ணங்கள் தான், அதுதான் முழுமையான உண்மை இல்லைன்னு அனுபவத்துல உணர்றது.
சரியா சொன்னீங்க. அந்த எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபடும் போது துன்பம் குறையுது.
யதார்த்தத்தை அப்படியே ஏத்துக்கிற மனநிலை வருது.
ஆமா, கேட்டி சொல்ற மாதிரி அப்போ அந்த உலகமே நமக்கு ரொம்ப நட்பானதா தோணும். அன்றாட வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன டென்ஷன்ல இருந்து பெரிய உறவு சிக்கல்கள், பழைய கஷ்டங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கையாள இது ஒரு நல்ல கருவி.
ரொம்ப உபயோகமான விஷயங்கள். நிறைவா கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம எப்பவுமே கஷ்டம் தர்ற எண்ணங்களை தான் கேள்வி கேக்குறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா நாம ரொம்ப ஆழமா இதுதான் உண்மைன்னு நம்புற சில நல்ல விஷயங்களை, நம்ம திறமை மேல இருக்கிற நம்பிக்கை, இல்ல இந்த உலகம் ஒரு நல்ல இடம் அப்படிங்கிற மாதிரி நல்ல எண்ணங்களை இதே நாலு கேள்விகளை வச்சு கேள்வி கேட்டா என்ன ஆகும்? உங்க அனுபவம், உலகத்தை பாக்குற விதம் எப்படி மாறலான்னு சும்மா ஒரு யோசனை தான். யோசிச்சு பாருங்க.